பதினொன்றாம் வகுப்பு வேதியியல் பொதுத் தேர்விற்கு எதிர்பார்க்கப்படுகின்ற பொதுத் தேர்வில் கேட்கப்பட்ட A B C D வகையான கரிம கணக்குகளை இம்பார்ட்டன்ட் ஆர்கானிக்ஸ் ப்ராப்ளம்ஸை பற்றி இந்த வீடியோவிலே பார்க்கலாம். A மற்றும் B ஆகியன C two H four C L two என்ற வாய்பாடுடைய இரு மாற்றியங்கள். சேர்மம் A ஆனது நீர்த்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் வினைபுரிந்து C two H four O என்ற மூலக்கூறு வாய்பாடுடைய C ஐ தருகிறது. சேர்மம் B நீர்த்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் வினைபுரிந்து C two H six O two என்ற மூலக்கூறு வாய்ப்பாட்டினை உடைய D ஐ தருகிறது. A, B, C மற்றும் D ஐ கண்டறிக, வினைகளை விளக்கு. இந்த கணக்கிற்கான தீர்விற்கு செல்லுவதற்கு முன்னால் மீண்டும் ஒரு முறை கரிம கணக்கை பார்ப்போம். C two H four C L two என்ற மூலக்கூறு வாய்பாடுடைய இரண்டு மாற்றியங்கள், அவற்றுள் ஒன்று A மற்றொன்று B. A ஆனது நீர்த்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் வினைபுரிந்து C two H four O வை தருகிறது. இது சேர்மம் C. அதே நேரத்தில் மற்றொரு மாற்றியமான B ஆனது நீர்த்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் வினைபுரிந்து C two H six O two என்ற மூலக்கூறு வாய்பாடுடைய D ஐ தருகிறது. இதற்கான தீர்வை பார்ப்போம். C two H four C L two என்ற மூலக்கூறு வாய்ப்பாட்டிற்கான முதலாவது மாற்றியம் C H three bond C H bond C L bond C L. இச்சேர்மமானது எத்திலிடின் டைகுளோரைடு. இதுவே கரிமச் சேர்மம் A ஆகும். இந்த சேர்மத்தில் இரண்டு குளோரின் அணுக்களும் ஒரே கார்பனுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. எனவே இத்தகைய சேர்மங்களானது ஜெமினல் டயஹாலைட்ஸ் என்ற வகையை சார்ந்தது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எத்திலிடின் டைகுளோரைடு ஆனது நீர்த்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் வினை புரியும் பொழுது என்ன நிகழுகிறது என்பதை புரிந்து கொள்ள மற்றொரு நீர்த்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு மூலக்கூறை அமைத்துக் கொள். எத்திலிடின் குளோரைடிலிருந்து Cl மைனஸும் நீர்த்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடிலிருந்து K பிளஸும் இணைந்து பொட்டாசியம் குளோரைடாக நீக்கப்படுகிறது. இதன் விளைவாக கிடைக்கப்பெறுகின்ற விளைபொருளானது C H three bond C H bond O H bond O H. இச்சேர்மமானது நிலைப்புத்தன்மை குறைந்தது. இதன் காரணமாக நீர் நீக்கம் நடைபெறுகிறது. ஒரே கார்பனிலிருந்து O H உம் அதே கார்பனில் உள்ள அமிலத்தன்மை வாய்ந்த H பிளஸும் நீராக நீக்கப்படுகிறது. இதன் விளைவாக கிடைக்கப்பெறுகின்ற முதன்மையான விளைபொருளானது C H three bond C H double bond O, அதாவது அசிட்டால்டிஹைடு. இதுவே கரிமச் சேர்மம் C ஆகும். ஆக எத்திலிடின் குளோரைடு நீர்த்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் வினைபுரிந்து C two H four O என்ற வாய்பாடுடைய அசிட்டால்டிஹைடை தருகிறது. C two H four C L two இன் மற்றொரு மாற்றியமானது C H two bond C L bond C H two bond C L. இந்த சேர்மத்தில் இரண்டு குளோரின் அணுக்களும் அடுத்தடுத்த கார்பனுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. இத்தகைய சேர்மங்களானது விசினல் டைஹாலைட்ஸ் வகையை சார்ந்தது. இச்சேர்மத்தினுடைய பெயர் எத்திலின் டைகுளோரைடு. இதுவே கரிமச் சேர்மம் பி ஆகும். இந்த சேர்மமானது நீர்த்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் வினை புரியும் பொழுது என்ன நிகழுகிறது என்பதை புரிந்து கொள்ள இவ்வாறு எழுதிக் கொள்வோம். ஆக இரண்டு மூலக்கூறு பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு ஆனது எத்திலின் டைகுளோரைடுடன் வினை புரியும் பொழுது வினை சூழலில் எத்திலின் டைகுளோரைடிலிருந்து Cl மைனஸும் நீர்த்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடிலிருந்து K பிளஸும் இணைந்து இரண்டு மூலக்கூறு பொட்டாசியம் குளோரைடு நீக்கப்படுகிறது. இதன் விளைவாக கிடைக்கப் பெறுகின்ற முதன்மையான விளைபொருளானது C H two bond O H bond C H two bond O H, அதாவது எத்திலின் கிளைகால். இதுவே கரிமச் சேர்மம் டி ஆகும். ஆக எத்திலீன் டைகுளோரைடை நீர்த்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் சேர்த்து வினைப்படுத்தும் பொழுது எத்திலீன் கிளைகால் கிடைக்கிறது. ஆக இந்த கணக்கினுடைய தீர்வை அட்டவணைப்படுத்துவோம். சேர்மம் அமைப்பு வாய்பாடு பெயர். சேர்மம் ஏ அதனுடைய அமைப்பு வாய்பாடு C H three bond C H bond C L bond C L. இதன் பெயர் எத்திலிடின் குளோரைடு. சேர்மம் பி இதன் வாய்பாடு C H two bond C L bond C H two bond C L. பெயர் ethylene dichloride. C C H three bond C H double bond O acetaldehyde. D C H two bond O H bond C H two bond O H ethylene glycol. ஒன்று எளிய அரோமேட்டிக் கரிமச் சேர்மம் ஏ புரோமினுடன் வினை புரிந்து B ஐ கொடுக்கிறது. ஏ ரானே நிக்கலுடன் வினை புரிந்து C ஐ கொடுக்கிறது. ஏ கமா பி மற்றும் C ஐ கண்டறிக. இந்த கேள்வி மார்ச் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பொது தேர்வில் கேட்கப்பட்டுள்ளது. எளிய அரோமேட்டிக் கரிமச் சேர்மம் C six H six என்ற வாய்பாடுடைய பென்சீனே எளிய அரோமேட்டிக் கரிமச் சேர்மம். இது பி ஆர் டூ என்ற வாய்பாடுடைய புரோமினுடன் ஃபெர்ரிக் புரோமைடு வினைவேக மாற்றி முன்னிலையில் வினை புரிகிறது. இந்த வினையானது எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினைக்கு ஒரு உதாரணம். புரோமின் மூலக்கூறில் எலக்ட்ரான் கவர் பொருளாக பி ஆர் பிளஸ் உள்ளது. இது பென்சீனில் ஏதாவது ஒரு கார்பனுடன் காணப்படுகின்ற ஹைட்ரஜனுக்கு பதிலாக பதிலீடு அடைகிறது. எனவே பென்சீனில் உள்ள H பிளஸும் Br மைனஸும் இணைந்து H B R ஆக நீக்கப்படுகிறது. H பிளஸிற்கு பதிலாக Br plus பதிலீடு அடைகிறது. கிடைக்கப்பெற்ற இந்த சேர்மத்தினுடைய வாய்பாடு C six H five B R. இது புரோமோ பென்சீன். இதுவே கரிமச் சேர்மம் பி ஆகும். C six H six என்ற வாய்பாடுடைய பென்சீன் A ஆனது நிக்கல் முன்னிலையில் ஹைட்ரஜனுடன் ஒடுக்க வினைக்கு உட்படுகிறது. இவ்வினையில் பென்சீனில் காணப்படுகின்ற மூன்று பை பிணைப்புகளும் நீக்கப்பட்டு ஒவ்வொரு கார்பன் இடத்திலும் ஒவ்வொரு ஹைட்ரஜன்கள் சேர்க்கப்பட்டு ஒடுக்க வினை நிகழுகிறது. எனவே கிடைக்கப்பெற்ற விளைபொருளானது C six H twelve என்ற வாய்பாடுடைய சைக்ளோஹெக்சேன், இது C ஆகும். கிடைக்கப்பெற்ற A, B மற்றும் C ஐ அட்டவணைப்படுத்துவோம். சேர்மம், அமைப்பு வாய்பாடு, பெயர். A C six H six பெயர் பென்சீன். இதுவே எளிய அரோமேட்டிக் கரிமச் சேர்மம். B C six H five bond B R bromobenzene. C வளைய அலிபாட்டிக் சேர்மம், வாய்பாடு C six H twelve, பெயர் சைக்ளோஹெக்சேன் அல்லது வளைய எக்சேன். கேள்வி எண் இரண்டு, C two H six O A என்ற கரிமச் சேர்மம் அடர் கந்தக அமிலத்துடன் வினைப்படுத்தும் போது B ஐ தருகிறது. A சேர்மம் குளிர்ந்த நீர்த்த காரம் கலந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட் கரைசலுடன் C ஐ கொடுக்கிறது. A, B மற்றும் C ஐ கண்டறிந்து வினைகளை விளக்குக. இந்த கேள்வியானது ஜூன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இன்ஸ்டன்ட் எக்ஸாமில் கேட்கப்பட்டுள்ளது. தீர்வை பார்ப்போம். C two H six O என்ற வாய்பாடுடைய கரிமச் சேர்மம் A அடர் கந்தக அமிலத்துடன் வினைப்படுத்தப்படும் பொழுது C two H four என்ற வாய்பாடுடைய B ஐ தருகிறது. அடர் கந்தக அமிலமானது சிறந்த நீர் நீக்கும் காரணி என்பதை நாம் அறிவோம். அதே நேரத்தில் A ஆனது பேயர் காரணி, அதாவது குளிர்ந்த காரம் கலந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட் கரைசலுடன் ஆக்சிஜனேற்றத்திற்குட்பட்டு C ஐ தருகிறது. வினைகளை பார்ப்போம். C two H six O என்ற வாய்பாடுடைய கரிமச் சேர்மம் A ஆனது எத்தனால். இதை C two H five O H என்று அமைத்துக் கொள்வோம். வினையை புரிந்து கொள்ள மேலும் இதை சற்று விரிவாக எழுதுவோம். C H two bond H bond C H two bond O H. இது அடர் கந்தக அமிலத்துடன் வினைப்படுத்தும் பொழுது அடர் கந்தக அமிலம் ஒரு சிறந்த நீர் நீக்கும் காரணி. எனவே எத்தனாலில் இருந்து நீர் மூலக்கூறை நீக்குகிறது. எவ்வாறு நீர் நீக்கம் நடைபெறுகிறது என்பதை பார்ப்போம். கார்பனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையே உள்ள பிணைப்பு முறிந்து கார்பனுக்கும் கார்பனுக்கும் இடையே நகர்ந்து பைப்பிணைப்பாக மாறுகிறது. இதன் விளைவாக கார்பனுக்கும் OH க்கும் இடையே உள்ள பிணைப்பு முறிந்து H பிளஸும் OH மைனஸும் இணைந்து நீராக நீக்கப்படுகிறது. இதன் விளைவாக உருவாகின்ற முதன்மை விளைபொருளானது C H two double bond C H two என்ற வாய்பாடுடைய ஈத்தீன். இது கரிமச் சேர்மம் B. கரிமச் சேர்மம் ஈத்தீன் B ஆனது பேயர் காரணியுடன், பேயர் காரணி என்பது நீர்த்த குளிர்ந்த காரம் கலந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட். இது ஒரு ஆக்சினேற்றி. இந்த வினையானது டை ஹைட்ராக்சிலேற்ற வினை வகையை சார்ந்தது. அதாவது கார்பனுக்கு இடையே உள்ள பை பிணைப்பு முறிந்து இரண்டு கார்பனிடத்திலும் இரண்டு O H தொகுதிகள் இணைக்கப்படுகின்றன. C H two bond O H bond C H two bond O H. இவ்வாறு உருவான இச்சேர்மமானது ethane hyphen one comma two hyphen diol, அதாவது எத்திலின் கிளைகால். இதுவே கரிமச் சேர்மம் C ஆகும். பெறப்பட்ட A, B, C ஆகியவற்றை அட்டவணைப்படுத்துவோம். சேர்மம் அமைப்பு வாய்பாடு பெயர் A C H three bond C H two bond O H பெயர் ethanol. B C H two double bond C H two ethene. C C H two bond O H bond C H two bond O H ethylene glycol. கேள்வி எண் மூன்று. A என்ற எளிய ஆல்கீனுடன் H C L வினை புரிந்து B ஐ தருகிறது. மேலும் B அமோனியாவுடன் வினை புரிந்து C two H seven N என்ற மூலக்கூறு வாய்ப்பாட்டினை உடைய C ஐ தருகிறது. C ஆனது கார்பைலமீன் வினைக்கு உட்படுகிறது. A, B மற்றும் C ஐ கண்டறிந்து வினைகளை விளக்குக. தீர்வை பார்ப்போம். C two H four என்ற வாய்பாடுடைய எளிய அல்கீன் இது A. இதனுடன் ஹைட்ரஜன் குளோரைடு சேர்த்து வினைப்படுத்தும் பொழுது நிறைவுறா ஹைட்ரோ கார்பனாக உள்ள காரணத்தினால் சேர்க்கை வினைக்கு உட்படுகிறது. உட்பட்டு C two H five Cl என்ற வாய்பாடுடைய B ஐ தருகிறது. B ஆனது அமோனியாவுடன் வினை புரிந்து C ஐ தருகிறது. C யினுடைய மூலக்கூறு வாய்பாடு C two H seven N. இது கார்பைலமீன் சோதனையை தருகிறது. இதன் மூலமாக C ஆனது ஒரு ஓரிணைய அமீன் என்பதை அறிய முடிகிறது. இந்த குறிப்புகளை எல்லாம் மனதில் கொண்டு வினைகளை பார்ப்போம். C H two double bond C H two ethene. இது கரிமச் சேர்மம் A. இதன் மூலக்கூறு வாய்பாடு C two H four. இது நிறைவுறாத ஹைட்ரோ கார்பனாக உள்ள காரணத்தினால் ஹைட்ரஜன் குளோரைடுடன் சேர்க்கை வினைக்கு உட்படுகிறது. இதன் விளைவாக ஒரு கார்பனிடம் ஒரு ஹைட்ரஜனும் மற்றொரு கார்பனிடத்திலே குளோரினும் பை பிணைப்பு முறிவின் காரணமாக சேருகின்றது. கிடைக்கின்ற விளைபொருளானது C H three bond C H two bond Cl. இது குளோரோ ஈத்தேன். இச்சேர்மமே B. ஆக C H three bond C H two bond Cl என்ற வாய்பாடுடைய குளோரோ ஈத்தேன் ஆனது N H three என்ற வாய்பாடுடைய அமோனியாவுடன் வினை புரிகிறது. வினையை புரிந்து கொள்ள அமோனியாவினுடைய வாய்ப்பாட்டை இவ்வாறு H bond N H two என்று அமைத்துக் கொள்வோம். வினை சூழலில் குளோரோ ஈத்தேனில் உள்ள Cl மைனஸும் அமோனியாவில் உள்ள H பிளஸும் இணைந்து H C L ஆக நீக்கப்படுகிறது. முதன்மை விளைபொருளாக கிடைப்பது C H three bond C H two bond N H two என்ற வாய்ப்பாடு கொண்ட Amino ethane. Amino ethane ஆனது I U P A C பெயர். இச்சேர்மத்தின் பொது பெயரானது ஈத்தைல் அமீன். இச்சேர்மம் சி ஆகும். கிடைக்கப்பெற்ற முடிவுகளை இவ்வாறு அமைப்போம். A ethene, B chloro ethane, C amino ethane. கேள்வி எண் நான்கு. சி த்ரீ ஹெச் சிக்ஸ் என்ற ஏ ஹைட்ரோ கார்பன் H B R உடன் வினை புரிந்து B ஐ தருகிறது. B நீர்த்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் வினை புரிந்து C three H eight O என்ற மூலக்கூறு வாய்பாடுடைய C ஐ தருகிறது. A, B மற்றும் C ஐ கண்டறிந்து வினைகளை விளக்குக. இது பாடத்தின் பின்பகுதியில் உள்ள கேள்வி. சி த்ரீ ஹெச் சிக்ஸ் இந்த சேர்மமானது ஹைட்ரோ கார்பன். ஹைட்ரோ கார்பன்கள் இரண்டு வகைப்படும் என்பதை நாம் அறிவோம். அவற்றுள் ஒன்று நிறைவுற்ற, மற்றொன்று நிறைவுறா. சி த்ரீ ஹெச் சிக்ஸ் என்ற இந்த வாய்பாடு குறிப்பது இந்த சேர்மமானது ஒரு நிறைவுறாத ஹைட்ரோ கார்பன், அதாவது மூன்று கார்பன் கொண்ட ஆல்கீன். இது H B R உடன் சேர்க்கை வினைக்குட்பட்டு B ஐ தருகிறது. B ஆனது பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் சேர்க்கப்பட்டு நீரார் பகுத்தலுக்கு உட்படுத்தும் பொழுது C கிடைக்கிறது. C என்ற கரிமச் சேர்மத்தின் வாய்பாடு C three H eight O. இந்த குறிப்புகளை நினைவில் கொண்டு கணக்கிற்கான தீர்வை பார்ப்போம். கரிமச் சேர்மம் A, இதன் வாய்பாடு சி த்ரீ ஹெச் சிக்ஸ். இது ஒரு நிறைவுறாத ஹைட்ரோ கார்பன், அதாவது ஆல்கீன் அல்லவா? இந்த வாய்ப்பாட்டிற்கொண்டு அமைப்பு வாய்ப்பாட்டை உருவாக்குவோம். C H three bond C H double bond C H two. இதன் மூலக்கூறு வாய்ப்பாடு சி த்ரீ ஹெச் சிக்ஸ், அதாவது புரோப்பீன். இது ஹைட்ரஜன் புரோமைடுடன் சேர்க்கை வினைக்கு உட்படுகிறது. சீர்மையற்ற ஆல்கீன்களில் சேர்க்கை வினையின் போது அவைகள் மார்க்கோனிகாப் விதியை பின்பற்றுகின்றன என்பதை நாம் அறிவோம். மார்க்கோனிகாப் விதியை நினைவு கூர்வோம். சேருகின்ற பொருட்களில் எதிர்மின் சுமையை கொண்ட பொருளானது குறைந்த ஹைட்ரஜன் கொண்ட கார்பனிடத்தில் போய் சேரும் என்பதுதான் மார்க்கோனிகாப் விதி. அதன் அடிப்படையில் ஹைட்ரஜன் புரோமைடில் உள்ள Br minus ஆனது புரோப்பீனில் இந்த கார்பனிடம் ஒரு ஹைட்ரஜனே உள்ள காரணத்தினால் இந்த கார்பனிடம் போய் சேருகிறது. அதே வேளையில் இந்த கார்பனிடத்திலே இந்த ஹைட்ரஜன் சேருகின்றது. ஆக கிடைக்கின்ற முதன்மை விளைபொருளானது C H three bond C H bond Br bond C H three. இச்சேர்மமானது two bromo propane, அதாவது B. இது ஐசோப்ரோபைல் புரோமைடு என்றும் பொதுவாக அழைக்கப்படுகிறது. ஆக டூ புரோமோ புரோபேன் ஆனது B. இது பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் நீரார் பகுத்தல் வினைக்கு உட்படுத்தும் பொழுது Br minus ஆனது K plus உடன் இணைந்து பொட்டாசியம் புரோமைடாக நீக்கப்படுகிறது. முதன்மை விளைபொருளாக C H three bond C H bond C H three bond O H கிடைக்கப்பெறுகிறது. இச்சேர்மமானது டூ ஐஃபன் புரோபனால், இதுவே C ஆகும். பெறப்பட்ட முடிவுகளை அட்டவணைப்படுத்துவோம். சேர்மம் அமைப்பு வாய்பாடு பெயர் A C H three bond C H double bond C H two propene, B C H three bond C H B R bond C H three two bromopropane அல்லது isopropyl bromide, C C H three bond C H bond O H bond C H three, இது டூ புரோபனால் அல்லது ஐசோப்ரோபைல் ஆல்கஹால்.
ஒன்று C two H four என்ற மூலக்கூறு வாய்ப்பாடுடைய A என்ற சேர்மம் புரோமின் நீரை நிறமிழக்கச் செய்கிறது. A ஆனது குளோரினுடன் வினைப்பட்டு B ஐ தருகிறது. A ஆனது H B R உடன் C ஐ தருகிறது. A, B மற்றும் C ஐ கண்டறிக, வினைகளை விளக்கு. இந்த கேள்வியானது ஜூலை இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்டுள்ளது. பார்ப்போம். C two H four என்ற வாய்ப்பாடுடைய A சேர்மம் புரோமின் நீரை நிறமிழக்கச் செய்கிறது. இது குளோரினுடன் வினைபுரிந்து B ஐ தருகிறது. A ஆனது ஹைட்ரோபுரோமிக் அமிலத்துடன் வினைபுரிந்து C ஐ தருகிறது. இந்த கேள்விக்கான தீர்வை பார்ப்போம். C two H four என்ற ஹைட்ரோ கார்பனானது சிவப்பு நிற கரைசலான புரோமின் நீரின் நிறத்தை நீக்குகிறது. அவ்வாறு நீக்குகின்ற ஹைட்ரோ கார்பனானது நிறைவுறாத ஹைட்ரோ கார்பன் என்பதை நாம் அறிவோம். எனவே C two H four என்பது இரண்டு கார்பன் கொண்ட அல்கீனான ஈத்தீன், அதாவது C H two double bond C H two. இது குளோரினுடன் சேர்க்கை வினைக்குட்படுகிறது. சேர்க்கை வினைக்குட்பட்டு C H two bond C L bond C H two bond C L என்ற B சேர்மத்தை தருகிறது. இச்சேர்மத்தினுடைய பெயர் one comma two dichloro ethane. C H two double bond C H two என்ற வாய்ப்பாட்டை கொண்ட A ஆனது ஹைட்ரோபுரோமிக் அமிலத்துடன் சேர்க்கை வினைக்கு உட்பட்டு அதிக எதிர்மின் தன்மை கொண்ட Br ஆனது ஒரு கார்பனிடத்திலும் நேர்மின் தன்மை கொண்ட ஹைட்ரஜன் ஆனது மற்றொரு கார்பனிடத்திலும் சேர்ந்து சேர்க்கை விளைபொருளான C H three bond C H two bond B R என்ற புரோமோ ஈத்தேனை தருகிறது. இச்சேர்மமானது C. ஆக இந்த கரிம கணக்கினுடைய தீர்வாக அமைவது A ethene, B one comma two dichloro ethane, C bromo.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's Easy Chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.